ஜெயசீலன் களுவாஞ்சிக்குடியிலேருந்து வாரு. இடப்பக்கத்தில் கேணியாவா 4 மாதமாக வலியாக இருக்குதான்.
இடது பக்கம் இஞ்சால பக்கம், அது இடப்பக்கம் இஞ்சால, அதில் வலிக்குதா? இப்பயும் வலிக்குதா?
ஓ, இருமக்குள்ள கட்டி மாதிரி வாரு, கட்டி மாதிரி எலும்பு ஒரு பக்கம்.
நான் ஜெபிச்சு போட்டு விட போகிறேன், நீங்கள் போய் நல்லா இருமுங்க, இருமி பாருங்க. In the name of Jesus. உம்முடைய ஒரு தொடுகை, உம்முடைய ஒரு தொடுகை எல்லாவற்றையும் குணமாக்குறது. ஹெர்னியா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். நீ இந்த சரீரத்தில் இருப்பதில்லை. எல்லா டிஷ்யூஸ் பலப்படுவதாக, இந்த வலி இப்பொழுது நீங்குவதாக, விடுதலை உண்டாவதாக. Jesus name, in Jesus name. இதில் நோவுதா? இதுலையா? எவ்விடத்தை கையவை இயேசுவின் நாமத்திலே. ஆமென். செக் பண்ணிட்டு போங்க. ஆ போயிட்டா எப்படி சொல்லுவீங்க? போயிட்டீங்க, என்ன செய்தீங்க?
இருமக்குள்ள இப்போ இதெல்லாம் குறைஞ்சிருக்கு கொஞ்சம் நல்லா.
நோய் இல்லை.
ஓ, போயிட்டு.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. God bless you. கர்த்தர் ஆசீர்வதி. ஹல்லேலூயா.